ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன சமையல்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சாதத்துக்கு அரிசி களைஞ்சி வச்சுருக்கேன். ஒரு பக்கம் அடுப்பில் பால் வச்சுருக்கேன். பருப்பு ஆல்ரெடி களைஞ்சி ரெடியாக வச்சுருக்கேன். அதில் தக்காளி வெங்காயம் தான் சேர்க்கணும். அதுக்காக தான் சின்ன வெங்காயம் தண்ணியில் ஊற போட்டிருக்காங்க. இப்போ டைம் வந்து ஒரு 4:30 ஆகுது. 5 o'clock ஆகணுன்னே சமையலை ரெடி பண்ணலான்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து உரிச்சாச்சு. அது சாம்பாரில் சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், எண்ணெய் ஒரு சொட்டு, கொஞ்சம் உப்பு, 2-3 பீஸ் வெந்தயம் சேர்த்து பருப்பை வேக வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு அடுப்பு காலியாக பால் கொதிச்சோன்னா அந்த அடுப்பில் இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். இங்கே சாம்பாருக்கு வந்து இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பரான கமகமான முருங்கைக்காய் சாம்பார் தான். அதுக்காக முருங்கைக்காய் வதக்கிட்டுருக்கேன். அதில் மசாலா சேர்த்து கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். நாளைக்கு ரசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு ரசம். மீதி பருப்பெல்லாம் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்க பருப்பு வந்து விசில் இறங்கிடுச்சுன்னா அதை எடுத்து அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக புளி கரைசல் சேர்த்துக்கலாம். ரொம்பலாம் வேண்டாம், கொஞ்சோண்டு போதும். இப்போ வந்து இன்றைக்கி நிறைய பூண்டு போட்டு சட்னிங்க. பாருங்கள், புளி தண்ணி ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். கொதித்த பிறகு பெருங்காயத்தூள் தூவி இறக்கிக்கலாம். அதுக்குள்ளே வந்து கத்திரிக்காவை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேங்க. சாம்பார் இறக்கணுன்னே கத்திரிக்காய் பொரியல் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் வந்து 3 கலர் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஒன்று பச்சை கலர், ஒன்று ப்ளூ கலர், இன்னொன்று வரி கத்திரிக்காய். வரி வரியாக ஒரு கத்திரிக்காய் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். எப்பவும் போல் கத்திரிக்காய் பொரியலுக்கு தக்காளி வெங்காயம் வதங்கின பிறகு கத்திரிக்காய் அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான சமையல் தான். கத்திரிக்காய் ரெடி ஆகிறதுக்குள்ளே வாங்க என்னென்னு பார்க்கலாம். சாதம், இட்லி, சட்னி, தயிர். மாமாவுக்கு டெய்லி தயிர் கொடுக்கலாம். அதனால் பால் ஆற வச்சுருந்தா அதில் ஒரு 2 கரண்டி தயிர் எடுத்து ஊற்றினோம்னா மத்தியானத்துக்கு தயிர் ரெடி ஆகிடுங்க. உரமோர் ஊற்றி விட்டோம்னா. அப்புறம் இந்த நம்மளோட சூப்பரான டேஸ்ட்டான கத்திரிக்காய் பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. கபகபன்னு முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சுங்க. இன்றைக்கி இதாங்க நம்ம வீட்டில் சமையல். அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 10 மணிக்கு நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றலாம். வெயில் பாருங்கள் எப்படி அடிக்குதுன்ட்டு சொல்லிட்டு தண்ணி ஊற்றிட்டு எல்லா செடியும் அடுத்து இலை விட்டுருக்குங்க. கீரையும் நல்லா முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். கொத்தமல்லிலாம் அடுத்தடுத்த லீஃப் விட்டுருக்கு. அதே போல் இதுவும் பிரண்டையும் இன்னொரு லீஃப் விட்டு வருதுங்க. அவ்வளோதாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி சிம்பிளான வீடியோ தான். எப்பவும் போல் ஹேண்ட் ரைட்டிங் வீடியோ எழுதிட்டு இன்றைக்கி வீடியோவை இதோடு முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி.
எனது காயம் மாறும் என் தங்கம் முன்னாடி.